இந்த ஹோட்டலை பொறுத்த மட்டும் வந்து காசு முக்கியம் கிடையாது, டேஸ்ட் தான் முக்கியம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் அப்பால ஒளிமுதுபேட்டில இருந்து வந்து வாங்கிட்டு போறேன்.
நான் வந்து பல வருஷமா எங்கள் அப்பா காலத்துல இருந்து வந்துங்கிறேன். ரொம்ப டேஸ்டாக இருக்கு. பழைய பேர் கொட்டாக்கடைன்னு பேர் இதுக்கு. வேதாச்சலம் முதலாளி கடை இது. அதிகமாக இருக்கும். டிஃபன், சாம்பார், பொங்கல், வடை, சாம்பார் வடை எல்லாமே பிரமாதமாக இருக்கும் இங்கே.
ஏதோ பால் மாறாத வந்து Kanchipuram த்துல மிக சிறந்த எட்டு மணிக்கெல்லாம் எல்லாமே காலி ஆகுதுன்னா பாத்துங்களா.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Kanchipuram த்துல வந்து எப்படி இருக்கோம். வந்திருக்கிற இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா கொட்டாக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி தான் செட்டப் இப்போ இருக்குது. பட் ஆனால் இந்த கடை வந்து கொட்டால ஆரம்பிச்சது. அதனால தான் இந்த கடைக்கு வந்து கொட்டாக்கடைன்னு பேர் இருக்குது. எக்ஸாக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுப்பாளைய தெரு, பிள்ளையார் Pillaiyarpalayam, Kanchipuram. அந்த ஸ்ட்ரீட் தான் நம்ம வந்திருக்கோம். Map லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த கடையோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த சாம்பார் பூரி வந்து ஸ்பெஷலு, உண்டை குழம்பு, சாம்பார் வடை, vadacurry, அது மட்டும் இல்லாமல் அந்த உருளைக்கிழங்கு அந்த பட்டாணி போட்ட ஒரு குருமா, காலையிலேயே மோர் குழம்புன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சூப்பரான இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் இட்லிங்க. இங்கே கோயில் இட்லியும் வந்து காலையிலேயே கிடைக்கும். அதாவது பெரிய சைஸ் கோயில் இட்லி இல்லை, சின்ன அந்த டம்ளர் சைஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோயில் இட்லியும் இங்கே கிடைக்குது. நிறைய டிஷ்ஷஸ் வந்து இங்கே வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. புரட்டாசி மாதம் ஒரு வெஜ் வீடியோ கூட போடல. சரி, நம்ம வெஜ் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் நம்ம Kanchipuram வரைக்கும் வந்திருக்கோம். ஏன் Kanchipuram னா இந்த கடை நான் ரொம்ப நாளாக பிளானில் வச்சிருந்தேன். பட் ஆனால் நம்மளால் எடுக்க முடியல. சரி, இந்த டைமில் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையிலே கிளம்பிருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் ஆறு மணிக்கே வந்துட்டேன். செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இந்த கடையில் வந்து நிறைய ஸ்பெஷலுங்க. ரெண்டு மூணு பேர்கிட்ட நான் வீடியோ ரிவ்யூ கேட்டேன். அவங்க சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக சாப்பிட்றேன், முன்னாடி தலைமுறையில் கூட நான் பார்க்குறேன், அவங்க அவங்க அங்கேருந்து இப்போ வந்து ட்ராவல் ஆகி சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க.
இந்த கடையில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வடகறி தாங்க. இட்லியும் சரி பூரி சரி எதுக்கும் இருந்தாலும் அந்த வடகறி வச்சு தான் கொடுக்குறாங்க. பார்சலில் கூட அந்த வடகறியை வச்சு தான் வந்து பார்சல் பண்ணுறாங்க. அந்த கோயில் இட்லி இங்கே நல்லா டிமாண்ட் ஆகுது. என்ன ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. நான் ஒரு இட்லி எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். வந்து வீட்டில் இருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து டிஃபன் வாங்குறது வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது வாங்கியிருக்கோம். அதாவது நானும் வாங்கியிருக்கேன், கண்டிப்பாக எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. சின்ன வயசுலேருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு போயிட்டு இட்லி சட்னி சாம்பார் சொல்லி எல்லாருமே கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. மேபி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் ஆக டெவலப் ஆக எல்லாமே பார்சல், இந்த பிளாஸ்டிக்ஸு வாழையிலன்னு எல்லாமே வந்துருச்சு. இங்கே இன்னமும் வந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து இட்லி வடகறி எல்லாமே குழம்பு எல்லாமே தனித்தனியாக வாங்கிட்டு போகிறாங்க. அந்த வடகறி தாங்க அவ்வளோ இதுவாக வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே பாத்திரம் எடுத்துன்னு வந்து வாங்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்ட் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். நான் இன்ட்ரோலேயே உங்களுக்கு சொல்கிறேனே, Kanchipuram சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து என்னென்ன இருக்குது, எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேர் முழு பேர் தனசேகரன். கூப்பிட்றது கொட்டாக்கடை சேகரன் கூப்பிடுறோம்.
எப்படி இந்த பேர் வச்சீங்க?
அப்பா வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நானே பிறக்கலை, அப்போது கொட்டா போட்டு கடை வச்சுருந்தாரு. இந்த கொட்டாவிலே ரொம்ப நாள் இருந்ததுனால கொட்டா கடைன்னு பேர் அந்த மாதிரி.
நீங்க அந்த பேரை மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் மாற்றலை, அதுதான் லேபிள். அப்பா பேர் தான் நம்ம கடை போயிருக்கு. அதான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பிள்ளையார்பாளையத்து பொதுமக்கள் ஜனங்க எல்லாருமே கொட்டா கடைன்னு தான் கூடுவாங்க.
அதனால அது அப்படியே கண்டினியூ
கொட்டா கடைன்றது பிள்ளையார்பாளையத்தால் தான் நாங்கள் வளர்ந்தோம்.
நான் வந்து பல வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து வந்துங்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பழைய பேர் கொட்டாக்கடைன்னு பேர் இதுக்கு. வேதாச்சலம் முதலாளர் கடை இது. அதிகமாக இருக்கும். டிஃபன், சாம்பார், பொங்கல், வடை, சாம்பார் வடை எல்லாமே பிரமாதமாக இருக்கும் இங்கே.
பிள்ளையார்பாளையத்து ஜனங்க தான் எங்களுக்கு கை கொடுத்தது. நாங்களும் வெளியூர்லேருந்து வந்து பிழைக்கிறவங்க தான். ஐம்பது அறுபது வருஷம் ஆயிடுச்சு. ஜனங்களால் நாங்களும் நல்லா இருக்கோம்.
கொட்டாக்கடை வந்தா என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்னா வடகறி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக பூரி குருமா, வடகறி, பூரி சாம்பார், சட்னி எல்லாமே தரமாக செய்வோம். பொருள் ஆட்களை வச்சு செய்யறதில்ல, நாங்களே சொந்த உழைப்பு.
பக்கத்து ஸ்கூல் படிச்சிருந்தேன். அப்போ அவங்க டர்னிங்கில் எங்கள் தாத்தா வச்சிருந்த கடை. இப்போ அவங்க பையன், இப்போ அவங்க பேர பசங்க பார்த்துக்கிறாங்க. நான் சின்ன வயசுலேருந்து இந்த கடை தெரியும். நான் முப்பது வருஷமாக இங்கே தான் சாப்பிட்டேன். சாம்பார் வடை, பூரிக்கு வடகறி, இட்லி சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். காலைல வந்து புளி சாதம் போடுவாங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த ஹோட்டலை பொறுத்த மட்டும் வந்து காசு முக்கியம் கிடையாது, டேஸ்ட்டு தான் முக்கியம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் அப்பால ஒளிமுதுபேட்டிலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறேன். அப்போ ம மக்களுக்கும் சரி, பேஷண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கிட்டு போகிறேன் டெய்லி. சுவையாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக டெய்லி வந்து வாங்கிட்டு போகிறேன்.
ஒரு மாசமா இருக்கும். எப்படி அந்த
இந்த கடை சொல்லி தான் கேள்விப்பட்டு தான் வந்தேன் கேள்விப்பட்டு தான் வந்தேன். கொட்டா கடன் வாங்கி வந்தால் கொட்டாவே இல்லை. அப்புறம் எனக்கே ஒரு டவுட். அப்புறம் பார்த்தா கொட்டா வந்து இன்னைக்கு பில்டிங்காக மாறி இருக்கு, டெவலப் ஆயிடுச்சு. இருந்தாலும் அது பழைய டேஸ்ட்டு தான், ரேட்டும் அதே ரேட்டு தான் விற்கிறாங்க.
சாப்பிட்றீங்க எப்படி இருக்கு?
ரொம்ப நாள் ரொம்ப நாள் ரொம்ப நாளாக சாப்பிட்டுங்கிறோம்.
ரொம்ப நாளா எவ்வளோ நாள் இருக்கும்?
வந்து அவங்க தான் சொல்கிறேன், அவங்க தாத்தா காலத்துலேருந்து சாப்பிட்றேன். ஆமாம்,
சாப்பிட்டதுக்கு இப்போ சாப்பிட்டதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
அப்படியே டேஸ்ட் அதே தான், மாற்றம் கிடையாது.
சரி, என்ன ஸ்பெஷல்?
இது வந்து தயிர் வடை தான் ஸ்பெஷல்.
வேற என்னென்ன சாப்பிடுவீங்க?
அதாவது சாம்பார் வடை, இட்லி, பூரி சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
அதாவது வந்து பிள்ளையார்பாளையம்னாலுமே கைத்தறி நெசவாளர் தான் அதிகம். அதுக்கு ஏற்ற மாதிரி விலை கம்மியாகவும் கொடுக்குறாரு, தரமும் நல்லா இருக்குது. வியாபாரம் வந்து ஏதோ நம்ம தறிகாருக்கு தகுந்த மாதிரியும் வேலையெல்லாம் திட்டமாக கொடுக்குறாரு. ஏதோ பால் மாறாத வந்து Kanchipuram த்தில் மிக சிறந்த எட்டு மணிக்கெல்லாம் எல்லாமே காலி ஆகுதுன்னா பார்த்துங்களா.
மாமனார் கொட்டா கடை வச்சிருந்து கொட்டா வச்சிருந்தாரு கடையை, அதனால கொட்டா கடைன்னு பேர் வந்தது. கொட்டாயை போட்டு வச்சிருந்தார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்க சொல்ல கொட்டாவா போட்டு வச்சிருந்தாரு, அதனால கொட்டா கடைன்னு பேர் வந்தது.
ஆரம்பிக்கும் போது
நானும் எங்கள் வீட்டுக்காரு சமைப்போம். அப்புறம் வேலை செய்யறவங்களாம் வந்தாங்கன்னா நாங்கள் சொல்லி கொடுத்தோம்னா அவங்க செய்வாங்க.
சுமார் எவ்வளோ நேரம் ஆகும் சமைக்கிறதுக்கு? எப்போ ஏன் சமைக்க ஆரம்பிக்கும்?
மூன்றரை மணிக்கு எழுந்து விடிகாலம்.
மூன்றரை மணிக்கு. மூன்றரை மணிக்கே சமைக்க ஆரம்பிச்சு
ஆமாம், மூன்றரை மணிக்கு எழுந்து செஞ்சுட்டு மணி ஆறரைக்கு ஆறே காலுக்கெல்லாம் கடை திறந்துடுவோம்.
எவ்வளோ போடுவீங்க ஒரு நாளைக்கு? எந்த அளவுல போடுவீங்க?
வியாபாரத்தை பொறுத்த வச்சு இந்த ஒரு நாளைக்கு இவ்வளோதான் கணக்கு கிடையாது. வியாபாரம் ஆகுதுன்னா கொஞ்சம் ஏற்றி போடுவோம், ஒரு நாளைக்கு கம்மியாகுதுன்னா கம்மியாக போடுவோம்.
சாம்பார் வடை, vadacurry கொஞ்சோண்டு, மிளகா பொடி கொஞ்சம். ரெண்டு இட்லி ஒரு வடை வாங்கினா கொஞ்சம் சட்னி, கொஞ்சம் vadacurry, மிளகா பொடி, மூணு ஐட்டம்.
என்ன விலையில கொடுக்குறீங்க?
ரெண்டு இட்லி ஒரு வடை இருபத்தஞ்சி ரூபா.
ரெண்டு இட்லி ஒரு வடை. சாம்பார் வடைங்களா?
சாம்பார் வடை.
ஆனா பார்த்து நிறைய பேர் பாத்திரத்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்களே.
சாம்பார் வடை வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம்.
வீடு வாங்கிட்டு போறாங்க. vadacurry கூட பாத்திரத்துல நிறைய
vadacurry பாத்திரம் வீட்டுக்கு வாங்கி
அதே மாதிரி தனியாகவும் கொடுக்குறீங்க.
தனியாகவும் கொடுப்போம்.
தனியாக தான் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு vadacurry இருபது ரூபா, ஒரு குருமா இருபது ரூபா. மகன் தான் எங்கள் ரெண்டு மகன்கள். பெரியவன் பேர் தினேஷ்குமார், சின்னவன் பேர் கார்த்திக். ரெண்டு பேரும் அவங்க தான் எனக்கு பக்கபலம்.
பத்து ரூபா. எவ்வளோ உதவியா இருக்குங்க?
அவர் வேலைக்கு போகிறாங்க. பெரியவன் வந்து எட்டு வரல இருந்துட்டு கடைக்கு இருந்துட்டு அவர் ஹெச்ஆராக இருக்கார், அவர் போயிட்டார்.
ஓகே,
இன்னொரு பையன் ஆடிட்டராக இருக்கான், ஆடிட்டர் ஆகிட்டில் ஒர்க் பண்ணுறான். அவர் ஒம்போதுல இருந்து என்னோட இருப்பார். அதோட கடை முடிஞ்சதுன்னா நாளைக்கு காலை மறுநாள் காலையில் தான் கடை.
காலையில் தான்.
ஆமாம்.
திட்டமாக செய்கிறாரு. ஆனால் உழைப்பு அதிகம் அவங்களுக்கு. இதை வந்து செய்யணும்னு சொன்னால் அவங்க வெடிகாலம் மூணு மணிக்கு நாலு ரெண்டு மணிக்கு ஏந்தாதான் அவங்களால அது முடியும். விலைலாம் திட்டமாகுது, தரம் நல்லா இருக்குது. கைத்தறி நெசவாளர் இந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அது ஒன்று. அதே நேரத்தில் ஸ்கூல் போகிற பசங்க டைமோட போனோம், அதுக்கு வந்து ரொம்ப பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது, தரம் நல்லா இருக்குது.
உங்களுக்கு என்ன ஐயா பிடிக்கும்?
எனக்கு வந்து வடை, பொங்கல் வடை பிடிக்கும், பூரிக்காய் எல்லாமே சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே தான் பிடிக்கும்.
இருந்தாலும் அது பழைய டேஸ்ட்டு தான், ரேட்டும் அதே ரேட்டு தான் விற்கிறாங்க. எது வேணாலும் காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்தால் வேறு எங்கே இவ்வளோ காலையில் டிஃபன் கிடைக்காது. இந்த இடத்த விட்டால் வேறு எங்கேயும் அந்த அளவுக்கு காலையில் டிஃபன் கிடைக்காது. கிடைக்கும், ஆனால் பட் வந்து விலை அதிகம்.
இந்த சாம்பார், அந்த பூரி சாம்பார் அதெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் தயிர் வடை விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டிலலாம். தயிர் வடை பார்சல் வேணும். கோயில் இட்லி அதை விட சூப்பர். கோயில் இட்லி சின்ன ஆ டம்ளர் இட்லின்னுவாங்க, அது கோயில் இட்லி மாதிரி தான் இருக்குது.
சின்ன சின்னதா இட்லியா இருக்கு.
அது கிட்டத்தட்ட சாம்பார் வடை, தயிர் வடை எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சது
எனக்கு பிடிச்சது வந்து எனக்கு இட்லி சாம்பார் வடை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இன்றைக்கி தான் பொங்கல் சாப்பிட்டேன். இங்கே காலி ஆகி போச்சுனால பொங்கல் சாப்பிட்டேன்.
கொடுக்குற காசு தரமா இருக்கு.
அருமையாக இருக்குங்க, தரமாக இருக்கும். யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. பிரமாதமாக இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. பெரிய பெரிய ஹோட்டலை விட இதை அடிச்சிக்க முடியாது, சான்ஸே கிடையாது.
விலைல
விலையெல்லாம் நியாயமான விலை தான். இப்போ தான் ஒரு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா கூடுதலாக ஏற்றுக்கிறாங்க தவிர இது எல்லாமே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டில்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அந்த கடையை?
கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் இவர் வந்து திண்டிவனத்துலேருந்து வந்து சாப்பிட்றாரு. ஆமாம், இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல்
விலை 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 உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
யாருக்கு இது? ஆ, அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா சார் இட்லி.
அஞ்சு ரூபா தான்.
ஆமாம், வடை ப பாஞ்சு ரூபா. நல்லா சூப்பராக இருக்கும். அந்த குவாலிட்டி இருக்கும் சார் அந்த இதில். ஆமாம்,
இவ்வளவு வருஷமா சாப்பிடுறதுக்கு காரணம்
டேஸ்ட்டு தான் சார். டேஸ்ட்டு, டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி இல்லை, வீட்டில் செய்யறத விட இன்னும் சூப்பராக இருக்கும். என்ன சொன்னேன்?
வீட்டுல பார்த்தா
இல்லை இல்லை, அவங்களே இங்கே வாங்கி சொன்னாங்க சாப்பிடுங்க.
பால உயர்ந்துருக்குறேன், அவ்வளோதான்.
உழைப்பால் உயர்ந்திருக்கிறார். கொட்டாவான்றது இன்னைக்கு மெத்த வீடாக கட்டிருக்காரு.
மக்களோட வரவேற்பெல்லாம் எப்படிங்க?
எல்லாரும் நல்ல நல்ல மக்கள், நல்ல ஜனங்க கை கொடுக்குறாங்க. யாரும் மூர்க்கமாக பேசுகிற ஆட்கள் கிடையாது. எல்லாம் குணமாக பேசி தங்கமாக. நானும் அந்த மாதிரி நடந்து நல்ல குணமாக நடந்து
ஆனா மக்கள் என்ன
எந்த அளவு குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லாம் நல்லா வந்து உட்காருவாங்க, சாப்பிடுவாங்க. கேட்டதை கொடுப்பேன். குருமா கொஞ்சம் முடியும்னா கொடுப்பேன், vadacurry கொஞ்சம் முடியுமா கொடுப்பேன், மிளகா பொடி கொஞ்சம் முடியுமா கொடுப்பேன். யாருக்கும் முகம் கோணாமல் நான்.
இந்த பூரி சாம்பார்னு ஒன்று பார்த்தேன், அது எப்படிங்க?
ஆமாம், பூரி சாம்பாருன்ட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முந்தி. இப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இப்போ அப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சாம்பாரில் முக்கி கொடுத்தா அது கொஞ்சம் சட்னி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே சாம்பார் உள்ள முக்கிய கொடுத்தீங்க. நிறைய பேர் அதை ட்ரை பண்ணாங்க, நான் பார்த்தேன்.
ஆமாம், நிறைய பேர் அதான் சாப்பிடுவாங்க.
நிறைய பேர் மணி என்னது எத்தனை அது அதுக்குள்ள கிளம்பிட்டாங்க, எதுவும் இல்லைன்னு
ஆறே காலுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்குவேன், ஒன்பதே கால் ஒன்பது ஆரம்பிச்சுக்குவேன்.
முடிஞ்சிடும். எப்பயுமே இந்த டைம்ல தான் முடியும்.
இப்போ நான் ப பண வருமானத்தை அதிகம் பார்க்கல.
ஆ
அப்பா பேரில் நடந்த கடை ரெகுலராக நடக்கணுன்றது என்னுடைய ஆசை. அதை நடத்தியிருக்காங்க.
இப்போ நீங்க நிறைய போட்டீங்கன்னா ஒரு பத்து மணி வரைக்கும் கூட சேல் பண்ணலாம்ல.
எனக்கு தேவையில்லையா, நான் அப்படியே இதே தான் முப்பது வருஷமாக ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நீங்கள் வந்து எடுக்கிறதுனால இல்லை, இதுக்கு முந்தைய உங்களுக்கு அந்த ஒம்பது ஒன்பது கிலோ முடிச்சுக்குவேன். இட்லி ஒரு பத்து கிலோ போடுவேன், வடை ஒரு நாலரை கிலோ போடுவேன்.
ஆ அந்த மாதிரி எவ்வளோ போட்டாலும் எட்டரை உள்ள காலி ஆகிடும்.
ஆமாம், கொஞ்சம் ஏற போட்டாலும் ஒரு இன்னும் ஒரு கால் மணி நேரம் லேட் ஆகும். அவ்வளோ ஒம்பதாயிரம் ஒம்பது முக்காக்குள்ள முடிச்சிடுவேன்.
ஆக்சுவலாக நான் டிஃபன்னா ஒரு ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் எல்லா கடையிலும் பார்த்துருக்கேன்.
நல்லா கிடைக்கும்.
இங்கே தான் எட்டே காலுக்கெல்லாம் டிஃபன் முடிஞ்சிருச்சு.
எட்டரைக்கெல்லாம் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த ஒரு அரை மணி நேரம் இப்போ பூரி சாம்பார் சட்னி அந்த மாதிரி போட முடியும்.
அவ்வளோ மத்தெல்லாம் இடம் எங்க இருக்கு கரெக்டாக? இடத்தோட பேர் என்ன?
Pillaiyarpalayam புதுப்பாளையத்தேரி தோப்பு.
இங்க வந்த மக்கள் என்னெல்லாம் சாப்பிடலாம், எதெல்லாம் அவங்க ட்ரை பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க விருப்பத்துக்கு மாற நான் எதுவும் நடக்க மாட்டேன். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சட்னி சாம்பார் கேட்டாலும் கொடுப்பேன், பூரி vadacurry கேட்டாலும் கொடுப்பேன்.
எல்லாமே.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா கொஞ்சம்.